புதினா மல்லி கருவேப்பிலை தொக்கு, இஞ்சி ஊறுகாய், தக்காளி தொக்கு, பிரண்டை தொக்கு, நெத்திலி தொக்கு, பூண்டு ஊறுகாய், இட்லி பொடி எல்லாமே ருசிக்க Try Fish Bowl nine seven eight six double five double one zero nine.
Tiruppur Bharatiya Janata கட்சி மாவட்ட அலுவலகத்தில் சிம்மக்குரல் இசை வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நடத்திய என் மண் என் மக்கள் பயணத்தின் நிறைவு விழா நிகழ்ச்சி திருப்பூர் பல்லடம் மாதப்பூரில் வரும் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுகிறது. இந்த பிரம்மாண்ட மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். அவர் வருகையை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக பாடல் இசை வெளியீடு நிகழ்ச்சி மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் இசைத்தட்டை வெளியிட மாவட்ட தலைவர் செந்தில்வேல் பெற்றுக்கொண்டார். இந்த பாடல் தயாரிப்பு சமூக ஊடக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் அருள்குமார் கருப்பண்ணன், இசை உடுமலை பிரவீன். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சரோஜினி, சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் செல்வபிரபு, சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் ராகேஷ் பாண்டி, துணைத் தலைவர்கள் மாதவன், முருகேஷ், மாவட்ட செயலாளர்கள் சஷ்டிகா, சண்முகசுந்தரம், பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.